அன்பு சகலத்தையும் தாங்கும். வேதம் அன்பை குறித்து அநேக விதமான காரியங்களை நமக்கு போதிக்கின்றன. நம்மளுடைய வாழ்க்கையில் படிப்பு இருக்கலாம், பதவி இருக்கலாம், செல்வம் இருக்கலாம். ஆனால் இந்த அன்பு என்பது நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அன்பு இல்லாததினால்தான் அநேகருடைய வாழ்க்கையில் அநேக விதமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வருவது இந்த அன்பு குறைவுதான். பிள்ளைகள் பெற்றோருக்குள் அன்பு குறைவதனால் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சக குடும்பங்களில் செய்கின்ற காரியங்கள் நம்மளால் சகித்து கொள்ள முடியாததற்கு காரணம் இந்த அன்பு குறைவு குறைவுதான். ஏனென்றால் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இந்த அன்பு வந்து விட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்து விடுவார். நம்மளுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தருக்கு எதிராக எத்தனையோ காரியங்களை நாம் செய்திருக்கிறோம், கீழ்ப்படியாமையின் காரியங்களில் நடந்திருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் அவர் மறந்து மன்னித்து நம்மளை இன்னும் நேசிக்கிறார் என்றால் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்புதான் காரணம். அப்ப அந்த அன்பு அவர் எப்படி நம்மேல் வைத்திருக்கிறாரோ அதே அன்புதான் நாம் நம்முடைய குடும்பத்திலும் இருக்க வேண்டும், சக மனிதர்களிடத்திலும் இருக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளாக இருப்போம். அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு போல் நாமும் பிறர் மேல் அன்பு செலுத்துகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.